உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிறது உலகியல் வழக்கு. சம்பாதிக்காத ஆட்களை யாரும் விரும்புவதில்லை. இல்லானை இல்லாளும் வேண்டாள் அப்படின்னு நம்ம தமிழ் வகையில் கேள்விப்பட்டிருப்போம். ஆக ஒரு மனிதனை மிகப்பெரிய மரியாதை கொடுத்து காப்பாற்றுவது, மதிப்பது அப்படிங்கிறது அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வச்சு தான். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட சொல்லாடல் தான். அப்போ ஆணுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அவர் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தான் இருக்குது. சரி, இந்த பணம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சம்பாதிக்கிறதுங்கிறது ஒன்று வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், மாத வருமானத்துக்கு கைகட்டி நின்று சம்பாதிக்கலாம். இன்னொன்று சொந்தமாக தொழில் பண்ணி மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டலாம். சம்பளத்துக்கு போனால் பெரிய அளவில் சாதிக்க முடியாது, சொந்தமாக தொழில் பண்ணால் பெரிய அளவில் சாதிக்கலாம். அப்போ உங்கள் தொழிலை எப்படி தீர்மானிக்கிறது அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். உங்கள் லக்னாதிபதி யாருன்னு பாருங்கள், அவருக்குண்டான காரகத்துவ தொழிலே செய்யலாம். உங்கள் 10ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுடைய காரகத்துவ தொழிலை செய்யலாம். உங்கள் 10ஆம் பாவத்தை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை செய்யலாம். 10ஆம் அதிபதியின் சாரத்தில் எந்தெந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகங்களின் காரகத்துவ தொழிலை செய்யலாம். என்ன சார் இத்தனை இருக்குது, எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு வரும். இந்த 4 அமைப்புகளில் எந்த அமைப்பு வலுவாக இருக்குன்னு பார்க்கணும். அந்த அமைப்பு வலுவாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டு அதன் காரகத்துவ தொழிலை செய்யலாம். ஆக உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்து என்ன அமைப்பு இருக்குது, எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம SREE SITTHAR JOTHIDA RAKASIYANKAL சேனலில் தொடர்ந்து வழிகாட்டிக்கிறோம். கட்டணம் கட்டி உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் என்னன்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.